Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ இந்த தகுதி தேர்வு எதுக்காக வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தமர் தரமான கல்வி கிடைக்க வேண்டும். அதற்காக ஆசிரியர்களுடைய பாட அறிவும் கற்பித்தல் திறனும் குறைந்தபட்சமாக சரிபார்க்கப்பட வேண்டும். இதன் மூலம் கல்வியின் தரம் மேம்படும், கற்பித்தல் தரம் உயர்கிறது. ஆசிரியர்களுடைய அறிவு புதுப்பிக்கப்பட்டு நவீன கற்பித்தல் முறைகள், பாடத்திட்ட மாற்றங்கள், கல்வி உளவியல் ஆகிய புதிய கற்றல் நடைமுறைகளை கற்றுக்கொள்ள வாய்ப்புள்ளது. தகுதி தேர்வு என்பது ஆசிரியர்களை தண்டிப்பதற்காக இல்லை, அவர்களின் திறமையினை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை என்று கூறப்படுகிறது. மாணவர்களுடைய வாழ்க்கை முறையில் காலத்துக்கு ஏற்றாற்போல் பல்வேறு சிக்கல்கள் நிலவுகின்றது. அவற்றை கையாள அனுபவமே சிறந்த தீர்வாக இருக்கும் என்ற கருத்தும் மறுப்பதற்கில்லை. இருதரப்பு மாணவர்கள் மோதிக்கொள்ளும் போது இரு தரப்பினரின் எதிர்காலத்தையும் சீர்தூக்கி பார்த்து முடிவுக்கு வருவது அவசியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டீச்சர்ஸ்க்கு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு எதுக்கு வந்து இந்த தகுதி தேர்வு? இதில் வந்து அவங்க என்ன மேற்கோள் குறியீடு காட்டுறாங்கன்னா, சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி ஐஏஎஸ் ஆனவர்களும் உண்டு, பதவி உயர்வு மூலம் ஐஏஎஸ் நிலையினை அடைபவர்களும் உண்டு. அரசுக்கு அதிகாரிகள் தேவை. பதவி உயர்வு மூலம் ஐஏஎஸ் ஆனவர்கள் அதிக அனுபவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதேபோல் கல்வியிலும் தகுதி தேர்வு எழுதி ஆசிரியர் ஆனவர்கள் இருந்தாலும் நீண்ட கால அனுபவம் பெற்ற ஆசிரியர்களும் வேண்டும். எனவே தகுதி தேர்வு எழுத வைத்து அவர்களது தகுதியினை பரிசோதிப்பது சரியாகாது என்ற கருத்தும் அதிகரித்து வருகிறது. ஸோ ரெண்டு தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒன்ஸ் ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா அதை எல்லா மாநிலங்களுமே எல்லா ஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்தியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான், அவங்க சொல்கிற ஆர்டரை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக இந்த தகுதி தேர்வு என்பது விரைவில் சிறப்பு டெட் தேர்வாக நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் சாராம்சம். ஸோ இதே மாதிரி என்னென்ன கருத்துக்கள் வந்து முன்வைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து நம்ம இந்த சிறப்பு டெட் ரிலேட்டட் நிறைய அப்டேட் கொடுக்க போகிறோம். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனலை பாருங்கள். Thank you.